ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி வந்து லெமன் ரைஸ் செய்ய போகிறோம், சரிங்களா? இதுதான் இன்றைக்கி தான் வந்து தம்பிக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும். வாங்க என்ன எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நண்பர்களே, இங்கே பாருங்கள், லெமன் சாதம் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம், சரிங்களா? கம்மியான பொருளை வச்சு சூப்பராக பண்ணிடலாம். இது வந்து லெமன் சாறு, மூணு பழத்தோட சாறு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இல்லை பாருங்கள், கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, சால்ட்டு, அவ்வளோதான் இதுக்கு. அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுட்டேன் பாருங்கள், வேக வச்சு வச்சாச்சு. அதை நம்ம தோல் உரித்து க்ளீன் பண்ணணும். சாதம் குக்கரில் வச்சுட்டு ஆற வச்சாச்சு, ஆறிட்டுருக்கு. நம்ம அதுக்குள்ளே போயிட்டு லெமன் சாறு வந்து பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கிளறுவோம், ஓகேங்களா? முதல்ல கடாயை பற்ற வச்சுக்குவோம். கடாய் நல்லா சூடான ஹீட் ஆனோடனே இப்போ வந்து ஆயில் சேர்த்துக்குவோம். ஆயில் நல்லா சூடு வச்சு பார்த்தா தெரியும், ஹீட்டு சூடாயிடுச்சு. இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் வந்து ஒன்றா போட்டுருங்க. இல்லைன்னா க தனித்தனியாக போட்டுனா கடலைப்பருப்பு வந்து சீக்கிரமாக வந்து தீஞ்சு போயிடும், சரிங்களா? ஸ்லோ பண்ணி வச்சுட்டு கடுகு பொரிஞ்சிச்சு. நல்லா இது வதங்கணும். வதங்கிடுச்சு. லெமன் சாறு ஊற்றிக்கலாம். இது வடிகட்டி ஊற்றணும்.
லெமன் சாறு ஊற்றியாச்சு, சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து தேவையான உப்பு மஞ்சள் பொடி போட்டுக்கணும். போட்டாச்சு. இது நல்லா கொதியணும், சரிங்களா? கொதியட்டும். லெமன் நல்லா கொதிஞ்சிருச்சு. இதை எடுத்து வச்சுட்டு நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண ஆரம்பிக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு நண்பர்களே. இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கலாம்.
அளந்துட்டு இருந்தாரு முன்னாடி எல்லாத்தையும்.
ஆ
முன்னாடி எல்லாத்தையும் அளந்துட்டு இருந்தாரு.
ஆ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்குவோம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ ஆனியன் நல்லா வதங்கட்டும். தக்காளி சேர்த்தாச்சு. இந்த தக்காளி கருவேப்பிலை சேர்த்தாச்சு. நல்லா வதங்கட்டும். நாங்கள் எப்படி செய்கிறோன்னு பாருங்கள். உருளைக்கிழங்கு பொரியல் ஏற்கனவே உருளைக்கிழங்கு வந்து உப்பு போட்டு மசிச்சிருப்போம். அதனால் இதுக்கு மட்டும் உப்பு போட்டுங்க. உப்பு தேவையான அளவு, மஞ்சள் பொடி போட்டால் சீக்கிரமாக வேகும். நல்லா வேகட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோம்.
நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிஞ்சிருச்சு. உருளைக்கிழங்கு ஏற்கனவே பாருங்கள் நல்லா உதுத்து வச்சிட்டோம். இதில் கொட்டி கிளறிக்கலாம். தண்ணி வந்து இதில் வந்து நல்லா சுண்டணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா சுண்டட்டும். இது இப்போதான் கொஞ்சம் நல்லா வத்தி இருக்கு பாருங்கள். இன்னும் இது கொஞ்சம் நல்லா சுண்டுனா தான் நல்லாயிருக்கும். நல்லா சுண்டிடுச்சு. நல்லா பாருங்கள், இதெல்லாம் உடச்சிடணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்கும். நல்லா சுண்டிடுச்சு. உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, வாங்க நம்ம சாதத்தை போய் கிளறுவோம். நண்பர்களே, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாப்பாடு கொஞ்சம் சூடு ஆயிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறணும், சரிங்களா? சூடு ஆறாமே இருக்குது, ஆனால் ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. நண்பர்களே, லெமன் சாதம் கிளறியாச்சு பாருங்க. தொட்டுக்க உருளைக்கிழங்கு பொரியல் இப்படி தான் செய்யணும், ஓகேங்களா? சரி, பாய் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே.